எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 17 முதல் 20ஆம் வசனம் வரை. என் மந்தையே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டுக்கடாக்களுக்கும் நான் நியாயம் தீர்ப்பேன். நீங்கள் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து உங்கள் மேய்ச்சல்களில் மீதியானதை உங்கள் கால்களால் மிதிக்கலாமா? தெளிந்த தண்ணீரை குடித்து மீதியா இருக்கிறதை உங்கள் கால்களால் குழப்பி போடலாமா? என் ஆடுகள் உங்கள் கால்களால் மிதிக்கப்பட்டதை மேயவும் உங்கள் கால்களால் குழப்பப்பட்டதை குடிக்கவும் வேண்டுமோ? ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் அவைகளை நோக்கி, இதோ நானே கொழுத்த ஆடுகளுக்கும் இளைத்த ஆடுகளுக்கும் நியாயம் தீர்ப்பேன். இதுல 17ஆம் வசனத்துல ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் நியாயம் தீர்ப்பேன் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டுக்கடாக்களுக்கும் கர்த்தர் எப்படி நியாயம் தீர்ப்பார் என்பதை போன வாரம் பார்த்தோம், பாதி பார்த்தோம். இந்த வாரம் அடுத்து உள்ள வசனங்களை பார்ப்போம். மத்தேயு 23ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். குருடரான வழிகாட்டிகளே, உங்களுக்கு ஐயோ! எவனாகிலும் தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணினால் அதனால் ஒன்றும் இல்லை என்றும், எவனாகிலும் தேவாலயத்தின் பொன்னின் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகிறீர்கள். இவ்வளவு நேரம் கிறிஸ்து வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது வேத பாரகரையும் பரிசேயரையும் எப்படி பேசுறாரு? மாயக்காரரே மாயக்காரரே அப்படின்னு சொல்லிட்டு வராரு. மாயக்காரர் அப்படின்னா என்ன? மேஜிக் பண்றவங்க எப்படி பண்ணுவாங்க? ஒரு பொருள் கையில வச்சிருப்பாங்க, ஆனா அது இல்லாதது போல அவங்க மக்களுக்கு மறைத்து காட்டுவார்கள். ஆனா அவங்க கிட்டதான் இருக்கும் அது, ஆனா அது மறைஞ்சிட்ட மாதிரி காட்டுவாங்க இல்லையா? அது போல அவங்க மாய வித்தை செய்யறது போல இந்த பிரமாணங்களை எதெல்லாம் மக்கள் செய்யணுமோ அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை மக்களுக்கு மறைத்து வைத்திருக்கிறார்கள். சரியான விதத்துல அவங்களுக்கு போதிக்காம மறைத்து வைத்திருக்கிறதுனால அது மாய வித்தை போல இருக்கிறது. அதனால மாயக்காரரே என்று இயேசு அங்க சொல்றாரு. இப்போ குருடரான வழிகாட்டிகளே அப்படின்னு சொல்றாரு. குருடரான வழிகாட்டிகள் அப்படின்னா ஒரு குருடனுக்கு பின்னாடி நீங்க போக முடியுமா? ஒரு குருடன் நமக்கு வழிகாட்ட முடியுமா? குருடன் வந்து நமக்கு வழிகாட்டுறதா இருந்தா நாமளும் எப்படிதான் இருப்போம்? குருடரை போலதான் இருப்போம். அதான் பார்வை இல்லாதவர்களால ஒருத்தவங்களுக்கு சரியான வழியை காட்ட முடியாது. அவங்க ஏதாவது தப்பு தப்பான வழியில கூட்டு போய் நம்மள தவறான இடத்துல கூட்டு போய் நிறுத்திடுவாங்க இல்லையா? அது போல இவங்க இருக்கிறாங்க. குருடரான வழிகாட்டிகளே, உங்களுக்கே பல விஷயம் வந்து சரியா விளங்கல, நீங்க வந்து வழிகாட்டுறேன்னு சொல்லி இந்த மக்கள் எல்லாம் தவறான வழியில கொண்டுட்டு போறீங்களே அப்படின்னு சொல்லி இயேசு இங்க சொல்றாரு. குருடரான வழிகாட்டிகளே, உங்களுக்கு ஐயோ. நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா மக்களுக்கு, அதுக்கு ஐயோ. நீங்க தவறான வழியில அவங்கள நடத்துறீங்க, அதனால உங்களுக்கு ஐயோ. பார்வை இல்லாதவர்கள் பின்னாடி நம்ம போகும்போது நம்மளும் தவறான வழியில போய் ஏதோ ஒரு இடத்துல சிக்கிக்கிட்டு நம்ம கண்ணை கட்டிட்டு போற மாதிரி தான் அவங்க பின்னாடி போறது. நமக்கு கண்ணு தெரிந்தாலும் கண்களை கட்டி கொண்டு ஒருத்தர் பின்னாடி போற போலதான். நம்ம எந்த வழியில போறோம்னு நமக்கு ஒண்ணுமே புரியாது. அவங்க கூட்டிட்டு போறாங்களேன்னு நம்ம போவோம். ஆனா கடைசியில பார்த்தா அது பாதாளத்தின் வழியா தான் இருக்கும். அது ராஜ்யத்தின் வழியில நம்மளை கொண்டு போய் சேர்க்காது, நம்மளை பாதாளத்தின் வழியில கொண்டு போய் விட்டுடும். அதுதான் இவங்களை வேதபாரகர்களையும் பரிசேயர்களையும் கர்த்தர் இப்படி சொல்றாரு, குருடரான வழிகாட்டிகளே அப்படின்னு சொல்லி. இப்போ என்ன பண்றாங்க இவங்க? என்ன குருட்டாட்டம் பண்றாங்க? தேவாலயத்தின் பேர்ல சத்தியம் பண்ணலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா தேவாலயத்துல பொண்ணுனால நிரம்பி இருக்குல்ல, பொண்ணுனா தங்கம் இல்லையா, அந்த பொண்ணின் பேர்ல சத்தியம் பண்ணாதான் நீங்க வந்து கடனாளி ஆயிடுவீங்க. தேவாலயத்தின் பேர்ல சத்தியம் பண்ணா அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, அதனால ஒண்ணுமே இல்லை. நீங்க தேவாலயத்தின் தங்கத்தின் பேரில மட்டும் சத்தியம் பண்ணாதீங்க, அப்படி சத்தியம் பண்ணா நீங்க கடனாளியா ஆவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தவறான வழி நடத்துதலை அவங்களுக்கு கூட்டிட்டு போறாங்க. 17ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? மதிக்கேடரே குருடரே, எது முக்கியம், பொன்னோ பொன்னை பரிசுத்தமாக்குகிற தேவாலயமோ? இப்ப என்ன சொல்றாரு, கூட குருடரேன்னு சொல்றது இல்லாம மதிக்கேடரேன்னு சொல்றாரு. மதிக்கேடரேனா முட்டாள்களே. எது முக்கியம், எது முக்கியம்னே உங்களுக்கு தெரியல. தேவாலயம் முக்கியமா, தேவாலயத்துக்குள்ள இருக்கிற அந்த பொண்ணு அந்த தங்கம் உங்களுக்கு முக்கியமா, எது உங்களுக்கு முக்கியன்றதே விளங்கலையே. முட்டாள்களை போல செயல்படுறீங்க. நீங்க முட்டாள்களா இருக்கிறது இல்லாம உங்களை பின்பற்றி வருகிற அந்த மக்களையும் முட்டாள்தனமா நடத்துறீங்க, முட்டாளாக்குகிறீர்கள் அவர்களை அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கிறிஸ்து சொல்றாரு. எது முக்கியம், தேவாலயம் முக்கியமா, தேவாலயத்துல இருக்கிற தங்கம் முக்கியமா? தங்கத்தை பரிசுத்தமாக்குவதே அந்த தேவாலயம் தான். எப்படி தங்கம் விலை உயர்ந்ததா இருக்கலாம், தங்கம் பார்க்கறதுக்கு அழகா இருக்கலாம், ஆனா அந்த தங்கத்தை பரிசுத்தமாக்குவதே தேவாலயம் தான். அப்படிப்பட்ட தேவாலயத்தின் பேர்ல சத்தியம் பண்ணா ஒன்றும் இல்லை அப்படின்னும், தங்கத்தின் பேர்ல சத்தியம் பண்ணா கடனாளி ஆவீர்கள் என்றும் பொய்யான ஒரு கூற்றை சொல்லி தவறான ஒரு வழி நடத்துதல்ல இந்த மக்களை நடத்துறீங்க. நீங்க முட்டாளாகவும் குருடராகவும் இருக்கிறீர்கள், உங்களுக்கே அந்த சத்தியம்னா என்னன்னு விளங்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கிறிஸ்து சொல்றாரு. 18ஆம் வசனம், மேலும் எவனாகிலும் பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணினால் அதனால் ஒன்றுமில்லை என்றும், எவனாகிலும் அதன் மேல் இருக்கிற காணிக்கையின் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகிறீர்கள். அடுத்து தேவாலயத்தின் பேர்ல சத்தியம் பண்ணலாம், இப்போ பலிபீடத்தின் மேல சத்தியம் பண்ணலாம் சொல்றாங்க. பலிபீடத்தின் மேல சத்தியம் பண்ணா ஒண்ணுமே இல்லை, ஆனா பலிபீடத்து மேல வைக்கிறாங்கல்ல காணிக்க, அது மேல நீ சத்தியம் பண்ணினா நீ கடனாளி ஆயிடுவ, உனக்கு கடன் நிறைய கடன் பிரச்சனையில மூழ்கிடுவ அப்படின்னு சொல்லி தவறான போதனையை போதிக்கிறாங்க. இதுக்கும் என்ன சொல்றாரு 19ஆம் வசனம், மதிக்கேடரே குருடரே, எது முக்கியம், காணிக்கையோ காணிக்கையை பரிசுத்தமாக்குற பலிபீடமோ? எது முக்கியம்? இதுவும் உனக்கு தெரியல பாரு. பலிபீடம் முக்கியமா, பலிபீடத்து மேல இருக்கிற காணிக்கை முக்கியமா? காணிக்கையை பரிசுத்தமாக்குவதே பலிபீடம் தான். அந்த காணிக்கை மேல உன்னோட கண்ணை வைக்கிற, உன் கண்களுக்கு அது விலை உயர்ந்ததா தெரியறது மேலதான் நீ கண்ணை வைக்கிற, அது மேல நீ சத்தியம் பண்ணிட்டீங்கன்னா நீ கடனாளி ஆயிடுவ. தங்கம் வந்து விலை உயர்ந்ததா இருக்குது, அது ஸ்பெஷலா இருக்கு உனக்கு, ஆனா தேவாலயம் உனக்கு ஸ்பெஷலா தெரியல, காணிக்கை உனக்கு ஸ்பெஷலா தெரியுது, பலிபீடம் உனக்கு ஸ்பெஷலா தெரியல. அப்போ தேவாலயத்து மேலையும் பலிபீடத்து மேலையும் சத்தியம் பண்ணலாம், அதுல இருக்கிற தங்கத்து மேலையும் காணிக்கை மேலையும் சத்தியம் பண்ணக்கூடாது, நீ கடனாளி ஆயிடுவ அப்படின்னா, அப்போ நீ தேவனை காட்டிலும் தேவாலயத்தை காட்டிலும் பலிபீடத்தை காட்டிலும் இவைகளுக்கு நீ அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குறியா? அப்படிப்பட்ட மதிக்கேடனா நீ இருக்கிறியா? உனக்கு வந்து எது முக்கியன்றதே விளங்கலையே. தேவன் முக்கியமா, தேவாலயம் முக்கியமா, அதுக்குள்ள இருக்கிற அந்த தங்கம் முக்கியமான்றதே உனக்கு விளங்காம இருக்கு. இந்த உலகத்துல நீ ஒரு முட்டாளை போல செயல்படுற. நீ மட்டும் முட்டாளா ஆகிறது இல்லாம உன்னை பின்பற்றி வருகிற உன்னுடைய மக்களையும் நீ முட்டாளாய் வழி நடத்தி கொண்டிருக்கிறாய். இப்போ இந்த மாதிரி தவறான வழி நடத்துதல் எத்தனை ஆண்டு காலமா கடைப்பிடிச்சு வராங்களோ தெரியல. ஆனா காலங்காலமா இந்த மாதிரி தவறான வழி நடத்துதல்ல தான் அவங்க இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்களுக்கு எதுவுமே தெரியல, மக்களுக்கும் ஒண்ணுமே தெரியல. இது கரெக்டா, நம்ம செய்யறது கரெக்டா தப்பான. வேத பாரகர்கள் அந்த பரிசேயர்கள் என்ன சொல்றாங்களோ அதான் கரெக்டு அவங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க வழி நடக்கிறாங்க. ஏன்னா அவங்க வேதத்தை வாசித்தது கிடையாது. வேத பாரகர்கள் தான் அதை வாசிக்கிறாங்க, பரிசேயர்கள் தான் அதை கையில வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் நிறைய விஷயம் தெரியும், அதை பத்தி நிறைய படிச்சிருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு இந்த மக்கள் ஜெபாலயத்துல மக்கள் நடக்கிறவர்களா இருக்கிறார்கள். இப்போ இந்த மாதிரி இவங்களுடைய வார்த்தையை கேட்டு நடக்கிற இந்த மக்கள் மீது கோபம் வராது. தேவனுடைய கோபம் மக்கள் மீது வராது. ஏன்னா அவங்க அறியாம செய்யறாங்க, அவங்களுக்கு அதை பத்தி